ஓம் சக்தி. அன்பு செல்வமே, என்னுடைய பிள்ளையே, உன் மனக்குறையை தீர்ப்பதற்காக வந்திருக்கிறேன். நான் சொல்வது இன்று உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். இன்று என்பதை விட இந்த நேரத்தில் நடந்தே தீரும் என் பிள்ளையே. என்னுடைய வாக்கை இப்போது நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் இப்போது நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு எங்கு சென்று தேடுவது என்ற குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கிறாய். உன் வீட்டிற்கு அருகில் இருப்பவர்களும் உனக்கு எதிராக மாறித்தான் போனார்கள். யாரேனும் ஒருவராவது இரக்க குணம் உள்ளவராக இருக்க மாட்டார்களா என்று மனித குணத்தை நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். வேதனைகள் நிறைந்த வாழ்க்கையை அனுபவித்து வருகிறாய். வீட்டை விட்டு வெளியே வர வேண்டும் என்றால் பயமாக இருக்கிறது உனக்கு. வெளியில் சென்று வீடு திரும்புவேனா மாட்டேனா என்ற கேள்விகள் எப்போதும் உனக்குள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கை நிலையில்லாமல் போய்விட்டது. நிலையான வாழ்க்கை எனக்கு எப்போது கிடைக்கும்? என்னுடைய மனதில் இருக்கும் கவலைகளுக்கு தீர்வுகள் எப்போது கிடைக்கும்? யாரேனும் எனக்கு உதவிக்கு ஆள் வராதா? உதவிகள் கொடுக்க யாரேனும் ஒருவர் வந்தால் கூட எத்தனை நன்றாக இருக்கும் என்று பல நேரங்களில் நீ யோசித்திருக்கிறாய். ஆனால் அன்று நீ உதவிய அனைவருமே இன்று உன்னை பார்த்து ஒதுங்கி போகிறார்கள். எதிராக வந்தால் கூட உன்னை பார்த்து தள்ளி ஒதுங்கி ஓரமாக மறைந்து நிற்கிறார்கள். நீ உதவி கேட்டு விடுவாயோ என்ற அச்சத்தில் இருப்பது ஒரு புறமாக இருந்தாலும், உன்னிடத்தில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலால் நீ பட்டுக்கொண்டிருக்கும் வேதனைகளில் அவர்களுக்கும் பங்கு கிடைத்து விடுமோ என்று அவர்கள் ஓரமாக ஒதுங்கி நிற்கிறார்கள். நான் கூறுவது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். பிள்ளையே, யார் ஒருவன் மனம் விட்டு பேசுகிறானோ அவனுக்கு அங்கே மதிப்பில்லை. இப்பொழுது மனதில் பட்டதையெல்லாம் நீ கூறிவிடுகிறாய். நீ இப்படித்தான், உனக்கு இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது, உன்னிடத்தில் இதுதான் இருக்கிறது என்று தெரிந்துவிட்டாலே அங்கே மதிப்புகள் போய்விடும். பிள்ளையே, நீ பட்டுக்கொண்டிருக்கும் வேதனைகளுக்கு ஆறுதல் தேடி நீ வாய்விட்டு அழுதாய் அன்று. ஆனால் அதுவே என்று அவளிடம் போய் நின்றால் அவளிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் நம்மளையும் பிடித்துவிடும். அதனால் நான் ஒதுங்கி நிற்கிறேன் என்று பல உறவுகள் இங்கே உன்னை விட்டு ஒதுங்கித்தான் நிற்கிறது.
புதிது புதிதாக பிரச்சனைகள் உன் உடம்பில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வினோத வினோதமான வலிகள் உன் உடம்புகளில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் கூட வலிகள் இருக்குமா என்று அனுபவித்து வருகிறாய். யாருக்குமே இப்படி இல்லை, யார் சொல்லியும் கேட்காத வலிகள் கூட என் உடம்பில் வருகிறதே ஏன் என்று குழப்பத்தோடு நின்று கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, எதிர்மறை சக்திகள் நிறைந்து உன்னை வழித்தடம் மாற்றி வலிகளுக்கு சொந்தக்காரனாக்கி உன் வாழ்வை விளையாடிக் கொண்டிருக்கிறது. கர்ம வினை என்ற பெயரில் உன் வாழ்க்கை சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வாழும் வாழ்க்கையே சிறிது காலம்தான். அந்த சிறிது காலத்திலும் நிம்மதியாக, மன அமைதியாக, விருப்பமான வாழ்க்கையை வாழ முடியாமல் இருக்கும் உன்னிடம் நான் ஒன்றை கூற வந்திருக்கிறேன் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீ சிறிது காலமாக ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறாய். அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் வாழ்வில் கிடைக்காததை தேடிக்கொண்டிருக்கிறேன், அதுவெல்லாம் கிடைக்குமோ கிடைக்காமலேயே போய்விடுமோ என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நான் கூறுகிறேன், இன்று நீ விருப்பப்பட்டதை பெறுவாய். எப்போது தெரியுமா? அது எனக்கு கிடைக்கும், அது எனக்கு கிடைத்து விட்டது என்று நீ நினைத்த பொருளையாகட்டும், வேலையாகட்டும், இனி எந்த உறவாகட்டும், எந்த காரியத்திற்காக நீ காத்திருக்கிறாயோ அது நடந்துவிட்ட சுகத்தை, நடந்துவிட்ட இன்பத்தை உன் மனதில் கொண்டு வா. நடந்துவிட்டது, நான் நினைத்த காரியம் நடந்துவிட்டது, நான் நினைத்ததை எட்டி பிடிக்கும் வரை நான் ஓய மாட்டேன் என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் கொண்டு வந்துவிடு. கிடைக்காது, எனக்கு அது கிடைக்காது, அதிர்ஷ்டமில்லாதவள் நான், இப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் தவிர்ப்பது நல்லது. நான் சொன்னபடி செய்து பார், உன் வாழ்க்கையில் அதிசயம் அற்புதம் ஏற்படும். அதுபோல நான் சொல்லியிருக்கிறேன் பார், இந்த நேரத்தை கணக்கிட்டுக்கொள். இந்த நேரத்தில் உன் மனதில் விருப்பப்பட்டதை அனுதினமும் கேள், கேட்டுக்கொண்டே இரு. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நீ நினைத்த இலக்கை அடைவாய் என்று உன் அன்னை சத்தியம் செய்து சொல்லிக் கொள்கிறேன். எதிர்மறை ஆற்றலை அழிக்க வேண்டாமா? உன் வாழ்க்கையை சுத்தப்படுத்த வேண்டாமா? இப்படியே இருந்து விடலாம் என்று நினைக்கிறாயா? பிள்ளையே, எதிர்மறை ஆற்றலை அழிக்க உன் தாய் வைத்திருக்கும் 48 நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.